ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்கிற நல்ல தெய்வத்தை நாங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, நமக்குள் இருக்கிற பலத்தையும் நமக்குள் இருக்கிற அதிகாரத்தையும் நமக்குள் இருக்கிற ஆளுமையையும் இன்று அநேகர் நாம் புரிந்து கொள்ளாதபடி நாங்கள் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கிறோம். நாம் அழைக்கப்பட்டவர்கள் தேவனால், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவ கிருபைக்குள்ளாக வளர்க்கப்பட்டவர்கள். அவர் கிருபையினால் எங்களை அழைத்தவர் என்பதை மட்டுமல்ல, என்னுடைய ஆண்டவர் எனக்குள் உங்களுக்குள் இருந்து பெரியவராய் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் சில நேரங்களிலே சூழ்நிலைகளை பார்த்து நம்மை தாழ்த்துகிறோம். சூழ்நிலைகளை பார்த்து நாம் பலவீனனாய் எங்களை மாற்றிக் கொள்ளுகிறோம். இந்த சூழ்நிலைகளை மாற்றி போடுகிற சர்வ வல்லமையில் படைத்த தேவன் எனக்குள் உங்களுக்குள் வாழுகிறவராய் இருக்கிறார். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உள்ளோனை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளையோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்கள் செய்கிறார் என்று ஒன்று யோவானின் புத்தகம் நாலாம் அதிகாரம் நாலாம் வாக்கியத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவைகளை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்திலோனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், பிள்ளைகளே, நீங்கள் இந்த உலகத்தை ஜெயித்தீர்கள், இந்த உலகத்தில் உள்ளவனை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர், எங்களுக்கு உள்ள தேவன் பெரியவராய் இருக்கிறார். எனவே அவரை அண்டி வாழுகிற பிள்ளைகள வாழ்க்கையிலே அனுதினமும் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த நாட்களிலே நானும் நீங்களும் தேவ சமூகத்தில் நிற்பவர்கள், தேவனை தேடுகிறவர்கள். இன்று நாங்கள் இன்றைக்கு தேவனை தாண்டி நாங்கள் உறவுகளை தேடுகிற போது, நட்புகளை தேடுகிற போது, சில நட்புகளும் சில உறவுகளும் நம் தகுதிகளை தேடி அல்லது தகுதிகளை பார்த்து நம்மோடு கூட சேர்ந்து கொள்வார்கள். அல்லது போனால் நாங்கள் அதிகமாய் தேடுகிற போது என்னையோ உங்களை உதாசீனப்படுத்தலாய் இருப்பார்கள். ஆனால் எங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளுகிற போது ஆண்டவர் மகா பெரியவராய் என் வாழ்க்கையிலும் கூட வாழ்க்கையிலும் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த வானத்தையும் பூமியை படைத்த கடவுள், இந்த அண்ட சராசரங்களை உருவாக்கின தெய்வம், இந்த பூமிக்கு அத்திவாரம் போட்டு ஸ்தாபித்த கடவுள், எனவே பண்டக சாலையத்தின் காற்றுகளை வைத்திருக்கிற கடவுள், அவர் எனக்குள் உங்களுக்குள் வாழுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு என்னை குறித்து உங்களை குறித்து நாங்களும் சில நேரங்களிலே எங்களை அற்பமாய் பார்க்கிறோம், சுற்றி இருக்கிற ஜனங்கள் அற்பமாய் பார்க்கிறார்கள். ஆனால் தேவன் என்னை என்னை உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறவராய் இருக்கிறார். எனவே மனுஷன் பார்க்கிற விதமாய் தேவன் என்னை உங்களை பார்க்கிறவர் அல்ல. வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் பிள்ளைகளுடைய இருதயங்களை பார்த்து கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் என்னோடு உங்களோடு கூட இருந்து செய்யும் காரியம் மகா பயங்கரமாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதை ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்குள் உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொன்னார். நான் உங்கள் நடுவிலே இருக்கிறவராய் இருக்கிறேன் என்று சொன்னார். எனவே அவர் இருக்கிறவரும் இருந்தவரும் இனிமேலும் வருகிறவருமாகிய என்னுடைய தேவன் சர்வ வல்லம தேவனாய் இருக்கிறபடினால் நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போகாதபடி கரங்களை பிடித்து நம்ம உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, சில வேளையிலே நாங்கள் பலவீனத்தினால் கட்டுண்டவர்களாய் இருக்கலாம், எங்கள் அதரியத்தினால் கட்டுண்டவர்களாய் இருக்கலாம். நீங்களும் நானும் நம்மை நாம் ஆராய்ந்து கொள்கிற போது நமக்குள் இந்த கிரியை செய்கிற தேவன் மகா பெரியவராய் இருக்கிறார். இன்றைக்கு யானைக்கு கட்ட யானை கட்டப்பட்டு சிறுவயதும் கொண்டு வளர்க்கப்பட்டதுனாலே யானைக்குள் பலம், அதுக்கு இருக்கிற பலம் அதுக்கு தெரியாது. இதே போல்தான் சில நேரங்களில் நானும் நீங்களும் ஏதோ ஒரு காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிறோம், பலவீனத்தினால் கட்டப்பட்டிருக்கிறோம், வறுமையினாலே கட்டப்பட்டிருக்கிறோம், வியாதியினாலே கட்டப்பட்டிருக்கிறோம், கடனினாலே கட்டப்பட்டிருக்கிறோம், சமுதாயம் பேசின வார்த்தைகளால் கட்டப்பட்டிருக்கிறோம். இந்த கட்டுக்கள் நிமித்தம் என்கிற வாழ்க்கையில் எங்களுக்குள் இருக்கிற தேவ பலத்தையும் எங்களுக்குள் இருக்கிற தேவ வல்லமையும் இன்னைக்கு அநேகர் புரிந்து கொள்ளாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்கு யானையின் பலம் தெரிகிறதோ அந்த கட்டப்பட்ட சங்கிலி யானைக்கு ஒரு தூசியை போல அல்லது போன வெறும் சணல் நூலை போல அறுத்து அது வாழ்க்கையிலே வெளிவர முடியும். எனவே இந்த வாசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, ஏதோ தேசத்தின் மூலையிலே போராடி கொண்டிருக்கிற, என்னால் வெளியில வர முடியலே, என்னால் உயர முடியலையே, என்னால் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியலே, எல்லாரும் என்னை கனஹீனப்படுத்துகிறார்களே, எல்லாரும் என்னை அவமானப்படுத்துகிறார்களே, எல்லாரும் என் வாழ்க்கையிலே வெட்கப்படுத்துகிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிரியமான சகோதரி சகோதரியே, ஆண்டவர் என்னை பலப்படுத்துகிறவர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று என்றைக்கு நீங்கள் எழும்புகிறீர்களோ, என்றைக்கு தேவனை நோக்கி பார்க்கிறீர்களோ, அன்றைக்கு ஆண்டவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுத்து உயர்த்த அவர் உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வேளையில் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், எனக்குள் இருக்கிற மேன்மையானவர், எனக்குள் இருக்கிறவர் பட்சிக்கிற அக்கினியானவர், எனக்குள் இருக்கிற மகா சர்வ வல்லமுள்ள தேவன். எனவே அந்த தேவன் என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். கலங்காதீங்க, பலனற்று போகாதீங்க, நம்பிக்கை இழந்து போகாதீங்க. என் நம்பிக்கைக்கு பாத்திரமான தெய்வம் எனக்குள் இருந்து பெரியவராய் கிரியை செய்ய போகிறார். நீங்க எந்த இடத்திலே கைவிடப்பட்டீர்களோ, எந்த இடத்திலே உங்களை உதாசீனப்படுத்தார்களோ படுத்தினார்களோ, எந்த இடத்துல நீங்க அற்பமாய் பார்க்கப்பட்டீர்களோ, அந்த இடத்தில் கர்த்தர் தன் என்னோடு உங்களோடு கூட இருந்து அவர் தன்னை பெரியவராய் வெளிப்படுத்துவார். அதன் தான் வசனம் சொல்லுகிறது, நான் உன்னோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாயிருக்கும், பயங்கரமாயிருக்கும். அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார், அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்வார், அப்படிப்பட்ட ஆச்சரியங்களை செய்வார். காரணம், அவர் இல்லாததில் இருக்கிற போல் அழைத்து ஆசீர்வதிக்கிறவர். அவர் சிறியவனை புலியிலிருந்து வெளியவனை குப்பையில் தூக்கி விடுகிறார். அதே கர்த்தரை நம்புகிற போது, அதே கர்த்தரை விசுவாசிக்கிற போது, அதே கர்த்தரை பிடித்துக் கொள்கிற போது அவர் என் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாய் கிரியை செய்வார். ஒருவேளை நீங்கள் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் ஊழியக்காரிகளாக இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் சபைகளை நடத்துகிறவர்களாக இருக்கலாம். நானும் நீங்களும் சில நேரங்கள் பலவீனங்களினாலே அல்லது எங்களை வர சூழ்ந்தவர்கள் சோதனைகளாலே நாங்கள் எங்களுக்குள் இருக்க தேவனை மறந்தவர்களாக இருக்கலாம். ஒருவேளை அவரை இன்றைக்கு நாங்கள் தட்டி எழுப்பி, ஆண்டவரே நான் என் வாழ்க்கை படகிலே நீங்க இருக்கிறீங்க நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கிற போது அவரின் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறவராயிருக்க. பிரியமான தேவ சூழ்நிலைகளாய் பார்த்து பயப்படாதீங்க. பிரியமான தேவ பிள்ளைகளை, சூழ்நிலைகளை பார்த்தால் நானும் நீங்களும் தாண்டு போவோம். சூழ்நிலைகளை மாற்றி போடுகிற உன்னதமான தேவனை பாருங்க. அவர் உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். சீசர்கள் படகிலே பிரயாணப்பட்டு போகிற போது அங்கு கடல்கள் கொந்தளித்தது, காற்று சீற்றம் எடுத்தது, அவர்களால் முடியாத ஒரு சூழ்நிலை வந்தபோது ஆண் வாழ்- வாழ்க்கை படகுகளை, அந்த படகுகளை ஆண்டவர் இருந்ததை மறந்து போனார்கள். ஆனாலும் தேவனை நோக்கி அபயமிட்டார்கள். ஆண்டவர் முதலாசன இறையாதே அமைதலாய் இருந்து ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக இருந்த பிரச்சனைகளை அடக்கி போட்டார். அதுக்கு பின்புதான் அவரிடத்தில் கேள்வி கேட்டார். இன்றைக்கு இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்டது யாரா இருந்தாலும், எந்த கொந்தளிப்பு வந்தாலும், உங்களுக்குள் இருக்கிற பெரியவர், உங்களை அழைத்தவர் பெரியவர், உங்களுக்கு ஜீவனை கொடுத்த பெரியவர், அவர் மகா பெரியவராய் கிரியை செய்வார். நீங்க யாரெல்லாம் விசுவாசிக்கிறோ உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை தருக்க அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க, மாற்றம் வரும். பரிசுத்தல் அறிந்த ஆண்டவரே, உலகத்துள்ளனை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறீர். இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த வார்த்தையை விசுவாசித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, ஆண்டவர் எல்லா பலவீனங்கள் நீங்கி ஆண்டவருடைய பலப்படுத்துகிற கரமுடைய பிள்ளைகளை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் பலத்தோடு எழும்ப, தேவ கிருபையோடு எழும்ப, தேவ வல்லமையோடு எழும்ப தேவன் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உலகத்துள்ளவனை பார்க்கிலும் எங்களுக்குள் இருக்கிற இயேசு பெரியவர் என்று எல்லா சத்துருக்களை ஜெயமெடுத்து வாழ கிருபை பாராட்டும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுக்குள் எனக்குள் இருக்கிற பெரியவர் பெரிய காரியங்களை செய்வார். எதிர்பாருங்கள், நிச்சயமாய் வாய்க்க பண்ணுவாராக. God bless you.